Hi viewers, welcome to practical life channel. இந்த வீடியோவில் வந்து எங்கள் வீட்டு தோட்டத்தில் என்னென்ன மரங்கள் இருக்குதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற மரம் வந்து சங்குப்பூ ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு நான் ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். ஸோ இந்த பூவால் நம்மளோட மெமரி பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இந்த பூவில் வந்து கஷாயம் போட்டு குடிக்கலாம், ட்ரிங்க்ஸ் வச்சு குடிக்கலாம். அந்த மாதிரி நிறைய அதில் மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ இதே மாதிரி இது வெள்ளை கலர் சங்குப்பூவும் இருக்கும். ஆனால் பர்பிள் தான் ரொம்ப நல்லது. கேள்விப்பட்டிருப்பீங்க, வெள்ளையாக இருக்கிற எதுவுமே உடம்புக்கு வந்து சத்து கம்மியாக தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. கருப்பாக இருக்கிற எதுவுமே சத்து அதிகமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இந்த சங்குப்பூலையும். ஸோ நெக்ஸ்ட்டு இது வந்து நாங்கள் ஒரு பெட்டு போட்டிருந்தோம். இந்த பெட்டு வந்து எப்படி போடணுன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஆழமாக குழி எடுத்துக்கணும். குழி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா இதில் வந்து நீங்கள் வெட்டி வச்சுருக்க இலை தழைகள் அது எல்லாமே இருந்ததுன்னா கூட இது வந்து நல்லாயிருக்கும். அந்த இலை தழைகள்லாம் உள்ளே போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சாணி கரைச்ச தண்ணி அந்த மாதிரி நிறையா இருந்ததுன்னா இதுக்குள்ளே நீங்கள் போட்டுக்கலாம். இது இங்கேருந்து பார்க்கும்போது நல்லா புஸ் புஸ்ஸுன்னு தெரியும் பாருங்கள், அந்த இடம் மட்டும் மேடு. ஸோ அதில் நாங்கள் என்னென்ன போட்டிருக்கோன்னா, வெண்டைக்காய் போட்டிருக்கோம் பாருங்கள், காய்ச்சிருக்கு அழகாக, சூப்பர். ஸோ அப்புறம் இங்கே கத்திரிக்காய் போட்டிருந்தோம், அது காணும், இலை உதிர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், இது துளசி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். துளசி சூப்பராக இருக்குது பாருங்கள். அங்கே பார்த்து சங்குப்பூ பாருங்கள், எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்கிறது வாழை மரம். ஸோ நெக்ஸ்ட்டு இது பாருங்கள், பப்பாளி பழம் நல்லா காய் இப்போ அது வந்திருக்கு பாருங்கள். நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக ஒன்று காமிக்கிறேன், அது பார்க்கும்போது நீங்களே அசந்து போயிடுவீங்க. ஸோ இது பாருங்கள், சப்போட்டா ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது ஒரு சாண்டல்வுட் ட்ரீ ஃப்ரெண்ட்ஸ். இந்த ட்ரீ இருந்ததுன்னா போதும், இது வந்து கொஞ்ச நாள்லேயே இலை இது வந்து கொஞ்ச நாள் கழித்து இதோட இலை, இது காய், இதோட அடி தண்டு நல்லா பருத்துருச்சுன்னா இது நல்லா கவர்மெண்ட்டை சொல்லி வெட்டி எடுத்தோன்னா நம்மளுக்கு நிறைய காசு கிடைக்கும். அந்த மாதிரி உள்ள மரம் தான் இது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லெமன் இருக்குது பாருங்கள், லெமன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் தென்னை மரம் இருக்குது. அதில் நல்லா இது தேங்காய்க்காக போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடி பேர் கல்வாழை. இது வந்து சாக்கடை தண்ணி பக்கத்தில் வைப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், செவ்வாழை இருக்குது.
இது பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், தண்டெல்லாம் அப்படியே லைட்டாக இந்த கலரில் இருக்கும், செவ்வாழை பழம் கலர். ஸோ அதை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்புறம் இங்கே பாருங்கள், கறி லீவ்ஸ், கருவேப்பிலை நிறையா தான் இந்த வாழை மரம். இந்த பக்கம் எல்லாமே வாழை மரம் தான் இருக்கும். அப்புறம் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காய் வந்திருக்கு. இதை பாருங்கள், வா, சீதாப்பழம். ஸோ இது பார்த்திங்கன்னா நம்மளோட மாங்காய் மரம். ஸோ இதில் பழம் நிறையா காய்ச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை, ஆனால் இது காலையில் நம்ம வந்து காய் அறுவடை பண்ணோம். அப்புறம் இது பார்த்திங்கன்னா மூளைக்கு வந்து செம நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது பேர் கூட டக்குன்னு ஞாபகம் வைக்கிறது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா குப்பைமல்லி, சளிக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு அங்கே என்னடா ஏதோ நீள நீளமாக தொங்குது அப்படின்னு பார்க்காதீங்க. அது என்னென்னா இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய புடலங்கான்னு பாருங்கள். நீங்களே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாட்டு புடலங்காய். இது சும்மா இப்படி லைட்டாக இப்படி டச் பண்ணிவிட்டு ஸ்மெல் பற்றி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ இதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் இது அவ்வளோ ஒரு இதுன்னு. இதுதான் நான் லாஸ்ட்டு சொல்கிறேன்னு சொன்னேன். அப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா செம்பருத்தி மரம் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கருவேப்பிலை மரம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது வந்து கற்பூரவள்ளி சொல்லுவாங்க அது. அப்புறம் அங்கே பாருங்கள் நெல்லி மரம், சின்ன நெல்லி அது. ஸோ அதுக்கப்புறம் ஒன்று காமிக்க மறந்துட்டேன். அங்கே பாருங்கள் மாதுளை மரம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா மணி பிளான்ட். ஸோ இங்கேயும் ஒரு காய் இருக்குது பார்த்தீங்களா. நிறையா இருந்தது, வெட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது அந்த இலை கூட இப்போ இந்த பனி சீசன்னால அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. இங்கே பாருங்கள் சோற்றுக்கத்தாழை, அங்கேயும் ஒன்று இருக்குது சோற்றுக்கத்தாழை. ஸோ இப்போ நம்ம பேக் கோர்ட்யார்டுக்கு போயிடலாம். வெயில் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், செம்ம வெயிலுப்பா. ஓ, பேக் சைட். ஸோ பேக் சைடும் ஒரு தோட்டம் மாதிரி இருக்குது. ஸோ இதுவும் கருவேப்பிலை ஃப்ரெண்ட்ஸ், வாழை மரம், வெத்தலை, கொய்யா. அங்கே ஒரு வாழை மரம் ஒரு இலை நீட்டிகிட்டு இருக்கு பாருங்கள், அந்த பக்கம் போகணும் அதுக்கு. அப்புறம் அங்கே சீத்தா மரம் ஒன்று இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் பேக் கோர்ட்யார்ட். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கத்தாழை வகையை சேர்ந்த ஒன்று.
அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா மின்ட் லீவ்ஸ் அந்த மாதிரி இருக்கும். இது மிளகாய். இது பாருங்கள், அந்த மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னால அது. ஸோ இப்போ டக்குன்னு பார்க்கும்போது அந்த பேர் ஞாபகம் வந்துருச்சு. இந்த கீரை பேர் வல்லாரை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதில் மின்ட்டு கூட இருக்குது. அதுக்கப்புறமா இது பார்த்திங்கன்னா பிரண்டை, இந்த கொஞ்சம் தான் இருக்கும். அதே இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும். இது மிளகா. இது வந்து சளிக்கு நல்லது சொல்லுவாங்களே, வேறு என்ன வர மாட்டேது. சரி, ஞாபகம் வந்தோடனே சொல்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள், பிரண்டை அப்படி கொத்து கொத்தா கொத்து கொத்தா காய்க்கும். முடக்கத்தான், மணி பிளான்ட். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் தோட்டம். அதுக்கப்புறமா இது பிடுங்கி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். வாடாமல்லி பூ சொல்லுவாங்க அது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் the video friends. Bye.